வணக்கம் குழந்தைகளே, ENJOY STORIES எனும் என் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இத்தொகுப்பில் நாம் தினமும் ஒரு கதை படிக்க உள்ளோம். இது குழந்தைகளை புத்தகங்கள் சேகரிக்கவும் கதைகளை படிக்கவும் ஊக்குவிக்கும் என்ற நம்பிக்கையுடன் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. உங்கள் அனைவருக்கும் என் நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் நரி மற்றும் பேசும் குகை எனும் கதையை படிக்க உள்ளோம். இந்த கதை பஞ்சதந்திர கதைகள் எனும் தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. பஞ்சதந்திர கதைகள் விஷ்ணு சர்மாவால் எழுதப்பட்டவை. இவை குழந்தைகளுக்கு வாழ்க்கையின் நீதிகளும் நல்ல ஒழுக்கத்தையும் மிக எளிமையான முறையில் கற்றுக் கொடுக்கின்றன. நீண்ட நாட்களுக்கு முன்பு ஒரு காட்டில் ஒரு நரி வாழ்ந்து வந்தது. அது கைவிடப்பட்ட ஒரு காலியான குகையை தனது வீடு ஆக்கிக் கொண்டது. தினமும் காலை நரி உணவை தேடி காட்டில் அங்கும் இங்கும் அலையும். அதே காட்டில் ஒரு வயதான சிங்கம் வாழ்ந்து வந்தது. அன்று சிங்கம் கூட உணவை தேடி அலைந்து கொண்டிருந்தது. ஆனால் அதற்கு மிகவும் வயதாகிவிட்டதால் வேட்டையாடுவதற்கான சக்தி அதனிடம் இல்லை. அன்று சிங்கம் குறிவைத்த ஒரு மான் மிகவும் வேகமாக ஓடி தப்பித்துவிட்டது. எனவே சிங்கம் யோசித்தது, இது இப்படியே போனால் நான் சீக்கிரமே இறக்க நேரிடும். எனக்கு இப்பொழுது சாப்பிடுவதற்கு ஏதாவது கிடைத்தாக வேண்டும். அப்பொழுது சிங்கத்தின் கண்ணில் ஒரு குகை தென்பட்டது. அந்த குகைதான் நரி தனது வீடாக்கி கொண்டிருந்தது. அருகே சென்று காற்றை முகர்ந்த சிங்கம், இந்த குகை காலியாக இருக்கிறது, ஆனால் எனக்கு இங்கு ஒரு நரியின் வாடை வருகிறது என்று முணுமுணுத்தது. எனவே சிங்கம் தன் மனதில் ஒரு திட்டம் தீட்டியது. இந்த குகை நரியின் வீடாகும். நான் இங்கு மறைந்திருந்து கொண்டு நரி வந்தவுடன் அதன் மீது பாய்ந்து அதனை சாப்பிட்டு விடுவேன். இப்படி யோசித்த சிங்கம் குகையின் உள்ளே சென்று மறைந்து கொண்டது.
சிங்கம் நீண்ட நேரம் குகையின் உள்ளே காத்து கொண்டிருந்தது. நரி இன்னும் வராததால் அது எரிச்சல் அடைந்தது. நரி வருவதற்கு ஏன் இவ்வளவு நேரம் ஆகிறது? நான் நரிக்காக காத்து கொண்டே இறக்க நேரிடும் போல என்று பொறுமையை இழந்த சிங்கம் யோசித்தது. எனினும் அது தொடர்ந்து காத்து கொண்டிருந்தது. உண்மையில் நரி குகை அருகே வந்துவிட்டது. அதற்கு சில கால் தடங்கள் தென்பட்டன. கூர்ந்து கவனித்ததில் எல்லா கால் தடங்களும் குகையின் உள்ளே சென்று கொண்டிருந்தன. ஆனால் எதுவுமே வெளியே வரவில்லை. எனவே யாரோ உள்ளே இருக்க வேண்டும் என்று புரிந்து கொண்டது கெட்டிக்கார நரி. ஆனால் இதை நான் எப்படி கண்டுபிடிப்பது என்று யோசித்து கொண்டு குகையின் அருகே நின்று கொண்டிருந்தது நரி. உள்ளே சிங்கமோ பொறுமையை இழந்து கொண்டிருந்தது. திடீரென நரிக்கு ஒரு யோசனை வந்தது. அது குகையிடம் உரக்க, குகையே குகையே, நீ ஏன் இன்று என்றும் போல் என்னை வரவேற்கவில்லை என்று கத்தியது. இதை கேட்ட சிங்கம் யோசித்தது, ஓஹோ, இந்த குகை பேசும் போல, எனவே நாமும் குகையைப் போலவே பேசிவிடுவோம். சற்று நேரத்துக்கு பிறகு சிங்கம் ஆழ்ந்த குரலில், வருக வருக நரி அவர்களே, வீட்டுக்கு வருக என்றது. இதை கேட்ட நரிக்கு புரிந்துவிட்டது உள்ளே சிங்கம் இருக்கிறது என்று. அது வேகமாக ஒளிந்து கொள்ள ஓடிவிட்டது. இதற்கிடையே குகையின் உள்ளே சிங்கம் ஒரு நல்ல சாப்பாட்டை எதிர்பார்த்து உதடுகளை ஒடித்து கொண்டிருந்தது. ஆனால் நரி வரவே இல்லை. நீண்ட நேரம் காத்திருந்த பிறகு கடைசியில் சிங்கம் வெளியே சென்றுவிட்டது. ஓடி ஒளிந்து கொண்ட நரி சிங்கம் செல்வதை பார்த்து, நல்ல வேளை நான் இந்த கிழசிங்கத்திடமிருந்து தப்பித்து விட்டேன் என்று யோசித்து கொண்டு தன் குகைக்குள்ளே சென்றது. சிங்கத்தை பொறுத்தவரையில் அது மிகவும் தந்திரசாலியாகவும் முட்டாளாகவும் இருந்துவிட்டது. அது காட்டில் உலவிக்கொண்டு மற்ற மிருகங்களை ஏமாற்ற முயன்று கொண்டிருந்தது. ஆனால் அது பயனளிக்கவில்லை. எல்லா மிருகங்களுக்கும் சிங்கம் நல்ல எண்ணம் இல்லாத ஒரு தந்திரசாலி என்று புரிந்துவிட்டது.
இந்த கதையின் கூற்றாகும், நாம் நம்மை தற்காத்து கொள்ள நம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். நீங்கள் அனைவரும் இந்த கதையை கேட்டு மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். குழந்தைகளே, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து அதனை உங்கள் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளவும். நாம் மீண்டும் வேறொரு கதையுடன் சந்திப்போம். நன்றி.